விடைபெற்றார் ஆளுநர் ரவி. ஸ்டாலினை சந்தித்த தமிழகத்தின் புதிய ஆளுநர் இவர்தான். ஜனாதிபதி அதிரடி அறிவிப்பு. அதாவது தமிழகத்தின் திமுக அரசு ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு மத்திய அரசு ஆர் என் ரவியை தமிழக ஆளுநராக நியமித்தது. முன்னதாக இவர் மேகாலயா மற்றும் நாகாலாந்து மாநிலங்களின் ஆளுநராக இருந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இவர் தமிழக ஆளுநராக பொறுப்பேற்றதிலிருந்தே திமுக அரசுடன் ஒரு விதமான மோதல் போக்கை தற்போது வரை தொடர்ந்து வருகிறார். தமிழகத்தில் நீட் மசோதாவை கிடப்பில் போட்டது, தமிழக அரசு விழாக்களில் பங்கேற்காமல் புறக்கணிப்பது, தமிழக அரசுக்கு எதிரான கருத்துக்களை கூறி வருவது, பல்கலைக்கழக பட்டமளிப்பு விழாக்களில் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை பரப்புவது என்று பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் சொந்தக்காரராக இருப்பவர்தான் தற்போதைய தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி. மேலும் சட்டமன்றத்தில் தமிழக அமைச்சரவையின் ஒப்புதல் பெற்ற ஆளுநர் உரையை வாசிக்காமல் சட்டமன்றத்திலிருந்து வெளியேறியது, சட்டமன்றத்தில் தமிழ்தாய் வாழ்த்துக்கு பதிலாக தேசிய கீதம்தான் பாட வேண்டும் என்று கூறியது, தமிழ்நாடு என்ற பெயரை தமிழகம் என மாற்றியது என்று தன்னிச்சையாக இவர் செயல்பட்டு பல்வேறு கட்சிகளின் கண்டனத்திற்கு ஆளானார். அது மட்டுமின்றி தமிழகத்தில் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜக தோல்வியுற்றதற்கு காரணம் ஆர் என் ரவியின் செயல்பாடுகள் தான் என்றும் கூறப்பட்டது. இந்த நிலையில் நாம் அனைவரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த நாள் வந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். அதாவது ஆளுநரின் பதவிக்காலம் இந்த மாதத்துடன் முடிவடைகிறது. இந்த நிலையில் மத்திய உள்துறை அமைச்சரகம் ரவியை தமிழக ஆளுநராக நீட்டிக்க வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. அப்படியானால் புதிய தமிழக ஆளுநர் யார் என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. அதாவது புதிய தமிழக ஆளுநராக ஸ்ரீதரன் பிள்ளை என்பவரை நியமிக்க பாஜக தலைமை முடிவெடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. முதலில் கேரள ஆளுநர் ஆரிஃப் முகமது கானைத்தான் தமிழக ஆளுநராக நியமிக்க பாஜக அரசு திட்டமிட்டது. தற்போது ஒரு சில காரணங்களினால் அவருக்கு பதிலாக ஸ்ரீதரன் பிள்ளை என்பவரை தமிழக ஆளுநராக நியமிக்க பாஜக அரசு முடிவெடுத்துள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் இவர் தற்போதைய மிசோரம் ஆளுநர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அவருடைய பதவிக்காலம் முடிவடைந்து விட்டதால் தற்போது அவரை தமிழகத்தின் புதிய ஆளுநராக நியமிக்கப் போவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் ஸ்ரீதரன் பிள்ளை தமிழக ஆளுநராக பொறுப்பேற்பதற்கு முன்னதாகவே முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.